அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி வகஃபா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா இபாதிஹி அல்லதீன இஸ்தஃபா. அம்மா பஅத். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் அதத மா ஃபி இல்மில்லாஹி ஸலாத்தன் தாயிமத்தன் பிதவாமி முல்கில்லா. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் அல்லதி குரனத்தில் பரக்கத்து பிதாத்திஹி வ மஹய்யா வ தஅத்தரத்தில் அவாலமு பித்தீபி திக்ரிஹி வ ரய்யா. அம்மா பஅத். قال الله عز وجل: إن الله اشترى من المؤمنين أنفسهم وأموالهم بأن لهم الجنة. قال الله تعالى: ولو أنهم آمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا. அல்லாஹ் தாலாவுடைய மாபெரும் கிருபை அல்லாஹ் நம்மை முஃமின்களாக முஸ்லிம்களாக ஆக்கி அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சிறப்பான உம்மத்திலே நம்மை ஆக்கி, மேலும் அல்லாஹ்வுடைய நேசர்கள் வழிமார்களுடைய வழியிலே நம்மை இந்த புனிதமிக்க ரமலானிலே அமர்ந்து அல்லாஹை பற்றியும் ரசூலை பற்றியும் பேசவும், பகல் காலங்களிலே நோன்பு நோட்டு இரவு காலங்களிலே வணங்கி திருக்குரானை ரீங்காரமாக ஹாஃபிஸ்கள் மூலமாக கேட்டு, இன்னும் நாம் இந்த நடுநிசையிலே உட்கார்ந்து அல்லாஹை பற்றி கேட்கின்ற பாக்கியத்தையும் அல்லாஹ் தாலா நமக்கு அருளினானே, அல்லாஹுக்கே பெரும் புகழ். ஒரு ஆயத்தை உங்களுக்கு முன்னால் நான் வாசித்தேன். அதில் அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகிறான், நிச்சயமாக அல்லாஹ் தாலா விலைக்கு வாங்கி கொண்டான். இன்னல்லாஹ் அஷ்தரா மினல் முஃமினீன், மூமின்களுடைய ரெண்டு விலைக்கு வாங்கி கொண்டான் அவருடைய உயிரையும் உடமையையும், அன்புசமும் அம்மாலும் பி அன்னலஹமுல் ஜன்னா, சுவர்க்கத்திற்கு பகரமாக என்று சொல்லுவார். இந்த ஆயத்தை இறங்கிய போது சஹாபாக்கள் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தாலா நமக்கு சொர்க்கம் தருவதாக வாக்களித்து விட்டான்.
ஹஸ்ரத் சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஆயத்து இறங்கிய பொழுது உட்கார்ந்து அழுக ஆரம்பிச்சாங்க. இப்போ சஹாபாக்கள் கேட்டாங்க, என்று சித்திக் அவர்களே, அல்லாஹ் நமக்கு பஷாரத் சொல்கிறான், நமக்கு நம்முடைய செயல்களுக்கு அல்லாஹ் சொர்க்கம் தர்றதாக சொல்கிறான், நீங்கள் ஏன் அழுகிறீங்கன்னு கேட்டேன். அப்போ அவங்க சொன்னாங்க, இல்லை, அல்லாஹ் தாலா நம்முடைய உயிருக்கும் உடனே வாங்கி கொண்டேன், இன்னல்லா அஷ்தரா வாங்கிட்டேன், அம்மாலவும் அம்புசவும் அன்னலகமுல் ஜன்னா சொர்க்கத்துக்கு. இப்போ அல்லாஹ் தாலா இப்படி ஏன் நம்மள்கிட்ட சொன்னான்? உங்களுடைய உயிரையும் உடையும் நான் வாங்கிக்கிட்டேங்கிறான். இப்போ இது அல்லாஹ் தாலா வாங்கினான்னு சொன்னால் இது நம்முடையதே அல்லாஹ் கேட்குறான்னு அர்த்தம். ஆனால் இந்த உயிரும் உடையும் அல்லாவுக்கே சொந்தம், அதை ஏன் எனக்கு விலைக்கு தாங்கன்னு கேட்கணும்? நான் உனக்கு சொந்தம் இல்லையா? காரணம், இதை நம்மளுதுன்னு நினச்சேன். எதை? இந்த பொருளும் இந்த உயிரும் எல்லாம் நம்மளுதுன்னு நினச்சோம். அதனால் அல்லாஹ் தாலாவுக்கு ஒரு வருத்தத்தை கொடுத்துட்டோம். அல்லாஹ் சொல்கிறான், நான் சொர்க்கம் தர்றப்பா, அதுக்காண்டியாவது கொடு. இதுக்கு பதிலாக என்ன செய்கிறேன்? சொர்க்கத்தை தர்றேன், அதுக்காண்டியாவது கொடுத்துருப்பான்னு சொல்லி. இப்படி வருத்தத்தை அல்லாவுக்கு நான் கொடுத்துட்டேனேன்னு அழுகிறேன். இப்போ இந்த உயிர் பொருளும் யாருக்கு சொந்தம்? அல்லாவுக்கு தான் சொந்தங்கிறது சஹாபாக்கள் சொன்னாங்க. முழுசாக வாங்கிட்டாங்க. அதனால தான் சஹாபாக்கள் யுத்த களங்களுக்கு போகும்போது சொல்லுவாங்க, ஏன்னா இந்த உயிரும் உடையும் உன்னுடைய, இதை நீ வாங்கிக்க, இதை எடுத்துக்கேன்னு சொல்லி சஹாபாக்கள் நபி உங்களை கையை ஏந்திக்கிட்டு போய் கொடுத்துட்றேன், நான் அதை வாங்கிக்க, எங்களுக்கு சொந்தம் இல்லை, தான் உன்ட்ட நீ கேட்டு இல்லையா? இப்போ அல்லாஹ் தாலா இதை நம்ம இன்றைக்கி தரீக்கத்தில் சொல்கிறோம், எங்களது ஒன்று சஹாபாக்கள் இதில் உணர்ந்துட்டாங்க, சுத்தமாக உணர்ந்துட்டாங்க. அதனால அல்லாஹ் தாலா குர்ஆனை சொல்கிறான், வலவண்ணமும் ஆமனும், அவர்களை ஈமான் கொண்டிருப்பார்களே ஆனால், பி மிஸ்லிமா ஆமன் தும்பி, நீங்கள் ஈமான் கொண்ட மாதிரி அந்த யார் ஈமான் கொள்கிறார்களோ ஃபகத் இஹ்ததவ், நிச்சயமாக அவர்களை ஹிதாயத்து பெற்றுவார்கள். இப்போ சஹாபாக்களுடைய ஈமானத்தை நமக்கு முன்மாதிரியாக காட்டுறோம். இப்போ சஹாபாக்களுடைய ஈமான் என்ன? தங்களுடைய உடல் பொருள் அனைத்தும் அல்லாவுக்கே சொந்தம். யா அல்லாஹ், இது நான் உன்ட்ட ஒப்படைக்கிறேன், நீ கொடுத்தா உன்ட்ட ஒப்படைக்கிறேன்னு சொல்லி ஒப்படைச்சார். எல்லாரும் சஹாபாக்களுடைய சரித்திரங்களை பார்த்து பாருங்கள். அவங்களுடைய சொத்து சுகங்களை எல்லாம் சுத்தமாக அர்ப்பணித்தார் இந்த சரித்திரத்தை. பெரிய பெரிய தோட்டங்களை, வீடுகளை, மனைவி, மக்கள் அனைத்து எல்லாத்தையும் அல்லாவுக்கு அவனுடைய ஒப்படைச்சார். எல்லாத்தையும் விட அல்லாவுடைய முஹப்பத்தை பெருசாக வச்சிருந்தார். பத்ருக்கத்தை பற்றி சொல்லப்படுது.
பத்ர் யுத்தம் நேரத்தில் குறிப்பிட்ட சஹாபா குறைந்த பேர் தான் இஸ்லாத்துக்கு வந்திருந்தாங்க. முதல் யுத்தம் அது. எத்தனையோ சஹாபாக்களுடைய தாய் தந்தையர்கள், மனைவி மக்கள் பிள்ளை இஸ்லாத்துக்கு வரல. அப்போ ஹஜ்ரத் சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹுடைய மகனார் இஸ்லாத்துக்கு வரல, அப்துல் ரஹ்மான். இப்போ பத்ர் யுத்தத்துக்கு பின்னாடி அவங்க இஸ்லாம் ஆயிட்டாங்க. அவங்க வந்து அபூபக்கர் சித்திக்னு சொன்னாங்க, அருமை தந்தையே, பத்ர் போர்க்களம் நடந்து கொண்டிருக்கும் போது நீங்கள் நான் வாள் வீசி கொண்டிருக்கும் போது என்ற வாளுக்கு கீழ் நீங்கள் வந்தீர்கள். நான் உம்முடைய தலையை கொய்ததற்கு முடியும் என்றாலும் தந்தையே என்பதற்காக வேண்டி நான் விட்டு விட்டேன்னு சொன்னாங்க. உடனே அபூபக்கர் சித்திக் சொன்னாங்க, அப்படியா, நான் உன்னை பார்க்கலையே, நான் உன்னை பார்த்திருந்தால் உன்னுடைய தலையை அங்கே தனியாக ஆக்கியிருப்பேன்னு சொன்னாங்க. இப்போ சஹாபாக்கள் மனைவி மக்கள் அன்பு தான் எந்த விஷயத்திலையும் விட அல்லாவுக்கு முதலிடம் கொடுத்தா அல்லாவுக்காக வேண்டி தன்னை அர்ப்பணித்தார்கள். அல்லாட்ட வித்துட்டாங்க. அல்லாஹ் வாங்கிட்டேன்னா வித்துட்டேன்ட்டாங்க, முடிஞ்சு. வித்த பொருள் இது நமக்கு சொந்தமில்லை. குர்ஆன்ல இன்றைக்கி டிக்கல் பண்ணி வந்தாங்க. இப்போ நம்ம என்ன செய்யறோம்? வித்துட்டேன் நான் வாங்கிட்டேன்னு சொல்கிறேன், என்ன அஷ்தரான்னு சொல்கிறான். நம்ம யாராவது வித்தமா நம்மளதுன்னு வச்சுக்கிட்டோம். இப்போ தரீக்கத்தில் இது திரும்ப திரும்ப இங்கே ஷேக் மூலமாக நமக்கு என்ன சொல்லிக் கொடுக்கப்படுது? உன்னுடைய உடலும் உன்னுடைய உயிரும் உன்னுடைய பொருளும் உனக்கு சொந்தம் இல்லைப்பா, இதனுடைய மாலிக் அல்லாஹ், இது மூலத்திலே அமானத்தான் அல்லாஹ் கொடுத்துருக்குறான். இதை நீங்கள் அல்லாஹ் அமானத்தாக கொடுத்ததை அல்லாட்ட ஒப்படைச்சிருங்க. எந்த நேரம் அல்லாவுக்காக வேண்டி தேவைப்படுமோ அதை கூப்பிடுறது தேவை, உங்களது நினைக்காதீங்க. அடுத்தவனுடைய பொருளை தன்னது நினைப்பது அதே போல் அது அல்லாஹ் உடையது. மாமின்கும் நேமத்தின் ஃபமின் அல்லாஹ், எதெல்லாம் இருக்கிறதோ அதெல்லாம் அல்லாஹ்வுது. இப்போ அல்லாஹ்வுடைய பொருளை உங்களுடையதாக நினைத்தால் அப்போ அல்லாஹ்வுடைய சிர்ஃபில் ஃபில் அம்லாக்குன்னு சொன்னதான் தரீக்கத்தில் சொன்னேன். உங்களுடைய மில்கில் நீங்கள் அல்லாஹ்வுடைய இதை உங்களுடைய இது நாக்கிறீங்க, இது ஷிர்க்குன்னு சொல்லி தர்றாங்க. இது லேசாக நமக்கு பாடம் சொல்லி கொடுக்கப்படுது. இது அல்லாஹ் தாலா திருக்குர்ஆனில் முழுசாக சொல்லிட்டான், நான் வாங்கிக்கிட்டேன் எல்லாத்தையும் என்னது தான். ஆக அன்பர்களே, இப்போ நாம் இதை உங்களுக்கு ஞாபகப்படுத்துவதுடைய நோக்கம் என்ன? பத்ருடைய யுத்தகலம் நடந்த இந்த நாள் அந்த அருமை சஹாபாக்கள் ஒன்றுமில்லாத பஞ்சை பராரிகளாக சரியான உடை இல்லை, ஒரு ஆயுதம் இல்லை, அல்லாவுக்காக வேண்டி புறப்படணும்னு உடனே கிளம்பிட்டாங்க. போய் இரவெல்லாம் அவர்கள் எல்லா இடத்துல துவா செய்தாங்க. ரசூலுல்லாவும் துவா செய்தாங்க. ரசூலுல்லாவுக்கு அல்லாஹ் தாலா முன்னால் நம்ம மஹிந்தின் பேசுகிறோம் அறிவிச்சிட்டாங்க, இந்த இடத்துல எல்லாம் நீங்கள் உனக்கு நிச்சயமாக வெற்றி இருக்குது, இந்த இடத்துல அபூஜஹல் உத்துபா தெய்பா எல்லாம் மூத்தா அவெல்லாம் கொல்லப்படுவார்கள் சொல்லியிருந்தாங்க. அல்லாஹ்வுடைய வாக்கு வந்துருச்சு. இருந்தாலும் அல்லாஹ் மாலிக்கில் அல்லாஹ் தாலா யஃஅலு மா யஷா, அல்லாஹ் நாடி இதை செய்யக்கூடிய ஆற்றல் உள்ளவன். அவன் இந்த யுத்தத்தில் நமக்கு தோல்வியை தந்தாலும் தரலாம் என்று ரசூலுல்லாஹ் விடிய விடிய அவர்கள் தன்னுடைய துணிகளெல்லாம் கீழே விழுந்து அல்லா இடத்தில் என்று துவா செய்து கொண்டிருந்தார்கள். அபூபக்கர் சித்திக் கேட்குறாங்க, யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ் தான் வாக்களிச்சுட்டான், நீங்கள் எடுக்கிற இல்லை, என்னுடைய அப்தியத்தை நாங்கள் அடிமைத்தனத்தை அல்லாஹ் முன்னாடி சொல்லி காட்டி கொண்டிருக்கிறேன். அல்லாஹ் நாடினால் எதுவும் செய்ய முடியும், அதனால் நான் அல்லா இடத்தில் துவா செய்து கொண்டிருக்கிறேன். விடிய விடிய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூங்கலை. நம்ம இப்போ நம்ம அழகாக பண்ணோம் ரொட்டியும் சாப்பிட்டு தூங்கிட்டு இருக்கிறோம். ரசூலுல்லாஹ் நின்று அழுது கொண்டிருந்த இது போன்ற 1064 ஒரு இரவு நின்று அழுதுகிட்டு இருந்தாங்க. அவர்கள் நமக்காக வேண்டி துவா செய்த இந்த உம்மத்துக்காக வேண்டி அவங்க அழுது கொண்டிருந்த நாள் தான் இந்த நாள். ஆகவே இந்த பத்ர் சஹாபாக்கள் புனிதமிக்கவர்கள். அவர்களுடைய ஒவ்வொரு செயலும் மிகச் சிறந்தது. அது மேலே அவர் நம்ம மஹிதீன் சொன்னார், பத்ர் சஹாபாக்களை பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லக்கத் கஃபரல்லாஹு லக்கும், அவர்களை எல்லாம் மன்னித்து விட்டான். மா கத்தம மா தாக்கர், முன் பின் செய்த எல்லா பாவங்களையும் எல்லாம் அவங்க மன்னிச்சுட்டான். சில ரலியல்லாஹு அன்ஹும் வரதுன், அல்லாஹ் தஆலா அவர்களை பொருந்தி கொண்டான், அல்லாஹ் அவர்களை பொருந்தி கொண்டான், அல்லாஹ் அவர்களை ஏற்றுக்கொண்டான். ஒரு சம்பவம் கூட பார்த்தோம். சஹாபாக்களில் ஃபத்தஹ மக்காவை வெற்றி கொள்ள போகிறாங்க. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு சொன்னாங்க, இப்போ இந்த சந்தர்ப்பங்களில் ஒன்று, நம்ம யாரும் போகிறோங்கிற விஷயத்தை மக்காவுக்கு யாரும் தெரியப்படுத்திடாதீங்க, சொல்லாதீங்கன்னு சொல்லி சஹாபாக்கிட்ட சொல்லிட்டாங்க. அதே மாதிரி யுத்தம் புறப்படக்கூடிய நேரத்தில் ஹிஜ்ரி 8 புறப்பட போகிறாங்க. சஹாபாக்களில் ஒருவர் தன்னுடைய உறவினர்கள் மக்காவில் இருக்கிறாங்க, நம்ம திடீர்னு போய் தாக்கணும்னா அவங்க யாரும் பாதிக்கப்படலாம், அதனால் அவங்க கொஞ்சம் வந்து பக்குவமாக அவங்க மறைஞ்சிருக்கலாம்னு சொல்லி ஒரு லெட்டர் ஒன்று எழுதி ஒரு பெண்ணிடத்தில் கொடுத்து இதை கொண்டு போய் அவங்ககிட்ட கொடுத்துருங்கன்னு சொன்னாங்க.
அந்த பெண் எடுத்துகிட்டு போனான். அதில் ஜிப்ரீல் ரசூலுல்லாட்ட வந்து, ரசூலுல்லாஹ் இந்த மாதிரி ஒரு லெட்டர் ஒரு பெண்ணை கொண்டு போகுது, இந்த ரகசியத்தை போய் சொல்வதற்கு போகிறாங்க. உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனைத்து அறிந்தவர்கள் சஹாபாக்கள் அந்த கூப்பிட்டாங்க. ஹஜ்ரத் அலி நாயகம் சென்றரும், நீங்கள் போங்க, இந்த பத்ரு தாண்டி போகிற இடத்துல ஒரு கிணறு இருக்கும், அந்த இடத்துல ஒரு பெண்மணி போய்கிட்டு இருப்பாங்க, நீங்கள் போகும்போது அந்த பெண் அங்கே இருப்பாங்க, நீங்கள் போய் பிடிங்க, பிடிச்சி அந்த லெட்டர் கேளுங்க. அப்போ அது அதே மாதிரி போனாங்க. அந்த பெண்ணு நின்று போயிட்டு இருந்தாங்க. கூப்பிட்டு, நீங்கள் அவங்ககிட்ட ஒரு லெட்டர் கொடுத்துப்பட்டுருக்காங்களே அதை கொடுங்க. இல்லை என்கிட்ட அப்படி இல்லைன்னா. இல்லை ரசூலுல்லாஹ் சொல்கிறதா உண்மை, நீ சொல்கிறது உண்மை இல்லை, ரசூல் அவங்க போய் சொல்ல மாட்டாங்க, நீங்கள் அவன்கிட்ட தான் கொடுக்குறியா இல்லைன்னு. அப்போ சொன்னாங்க, நீ கொடுக்கவில்லை என்று சொன்னால் உன்னுடைய ஆடைகளை களைந்து எடுக்க வேண்டியது. உடனே அந்த பெண் தன்னுடைய கூந்தலுக்குள்ளே மறைத்திருந்த ஒரு லெட்டரை எடுத்து கொடுத்தாங்க. வாங்கிட்டு வந்துட்டாங்க. இந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தில் இந்த மாதிரி ஒரு லெட்டர் கொண்டு போனாங்க, வாங்கிட்டு உடனே அந்த பெண்ணை கூப்பிட்டு யார் கொடுத்தது இந்த லெட்டர்? அப்போ சஹாபாக்களில் ஹாத்தப் இப்னு புல்தஹா என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி, அவர் தான் கொடுத்தாருன்னு சொன்னார். உடனே ரசூலுல்லாஹ்வுடைய உத்தரவை மீறி இந்த சஹாபி கொடுத்து விட்டாரா என்று சொல்லி அதில் துமர் நாயம் வாளை உருவி அவர் தலை வெட்டிடுறேன். இல்லை, அவர் இன்னவும் காரணம் என்ன சஹாபில் பத்ர், அந்த பத்ரிலே கலந்து கொண்ட சஹாபி லஃபரல்லாமா தகத்தம் மின் தன்பிய மா தஅக்கர், முன் சென்ற பாவங்களை எல்லாம் மன்னித்து விட்டான், அவரை நீங்கள் ஒன்றும் செய்ய வேணான்ட்டான். அந்த சஹாபாக்களுடைய தியாகத்தை ரசூலுல்லாஹ் சொல்லி கேட்டான். ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துக்கு சரி, சஹாபாக்களுடைய காலத்திலேயும் ஏதாவது வஸ்துக்கள் வந்தால் பங்கு போடும்போது முதல்ல பத்ர் சஹாபாக்கள் யார், அவங்களுக்கு முன்னுரிமை கொடுத்தார்கள். அவங்களுடைய செய்த தியாகத்தை ரசூலுல்லாஹ் பெருமையாக காட்டிட்டார்கள். அதே போன்று சஹாபாக்களும் அவர்களை கண்ணியப்படுத்தினார்கள். அந்த அளவுக்கு அவர்கள் செய்த அந்த அசூஸ் கொஞ்சம் பேர் வெற்றி கொள்ள முடியாது நிச்சயமாக, அது சாத்தியமே இல்லை என்ற சூழ்நிலையில் அல்லாஹ் தாலா அவனுடைய வல்லமையை சஹாபாக்களுக்கு உள்ளத்திலே ஈமானில் புகுத்திருந்தார்கள். கம்மின் ஃபேத்தின் கலீலத்தின் கலபத் ஃபேத்தன் கசீரத்தும் பிஇதினில்லா, அல்லாஹ்வுடைய உத்தரவை கொண்டு எத்தனையோ சிறிய கூட்டங்கள் பெரிய கூட்டங்களை வெற்றி கண்டிருக்கிறது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி அந்த சஹாபாக்களை அழைத்து சென்றார்கள். நிச்சயமாக அல்லாஹ் தாலா அவர்களுக்கு நான் உதவி செய்வேன் என்று அல்லாஹ் வாக்களித்திருந்தான். உண்மையில் அல்லாஹ் தாலா அந்த பத்ர் யுத்த ஒவ்வொரு நிகழ்ச்சியும் எடுத்துக்கொண்டால் அதெல்லாம் நமக்கு தரீக்கத்தில் உள்ளவர்களுக்கு ஆதாரமாக இருக்கு.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்னால் உள்ளதன் முன்னு சொல்லி காட்டுறாங்க. எங்கெங்கே யார் யார் செத்து போவாங்க, எங்கெங்கே கொலை செய்வோம் என்ற விஷயத்தையும் ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுறாங்க. இதை இல்ம கைபே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்து என்பதை எடுத்து காட்டுகிறார். அதே போல் அவர்களெல்லாம் கொட்டி கொலை செய்யப்பட்டு ஒரு பதில் அந்த ஒரு கிணத்துல தூக்கி உள்ளே போட்டப்போ ரசூலுல்லாஹ் பேசுகிறாங்க, அல்லாஹ் வஅதக்கும் உங்களுக்கு என்ன வாக்களித்தால் அதை கொடுத்துட்டான், அல்லாஹ் எங்களுக்கு எதை வாக்களித்தானோ அதை எங்களுக்கு கொடுத்துட்டான். அப்போ ஹஸரத் உமர் நாயகம் கேட்டாங்க, யார் ரசூலுல்லாஹ், அவங்க தான் வெட்டி கொலை செய்யப்பட்டு அவங்க உள்ள மண்ணுக்குள்ளே தூக்கி போட்டாச்சு, இப்போ அவங்க கேட்பாங்க, இன்னும் யஸ்மஊனக், அவங்க நிச்சயமாக அவங்க கேட்குறாங்க, உங்களை விட அதிகமாக உங்களோட நல்லா கேட்குறாங்கண்ணா இல்லையா? அப்போ அல்லாஹ் தாலா நம்ம நீங்கள் அவர்களை போட்டாங்க, அங்கே போய் வழிமார்களிடத்தில் பேசினா கேட்பாங்களா? இப்போ சல்லாசன் சொன்னாங்க, அந்த காபிர்கள் கேட்பாங்க. அந்த காபிர்கள் ரசூலுல்லாஹ் எதிர்த்து வந்த அந்த காபிர்கள் அபூஜூல், உத்துபா, உத்தைபா, ஷைபா எல்லாம் அவர்கள் கேட்பார்கள் என்று சொன்னார். அவர்களுக்கு அல்லாஹ் தாலா கேட்க வைப்பார் என்று சொன்னார் இல்லையா? அந்த அடிப்படையில் இந்த பத்ர் யுத்தத்தில் நிறைய நிறைய படிப்பனைகளை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலமாக சஹாபாக்களின் தியாகத்தின் மூலமாக நமக்கு நிறைய கற்றுக் கொடுத்திருக்கிறார். ஒவ்வொரு சம்பவம் ஒவ்வொரு நிகழ்ச்சிகளும் பார்த்தா நமக்கு அல்லாஹ் தாலாக்காக வேண்டி நம்மை அர்ப்பணிக்கும் போது அல்லாஹ் தாலா எப்படி பெரு உதவிகளை செய்கிறான், எவ்வளோ தன்னுடைய கிராமத்துகளை அல்லாஹ் தாலா காட்டுகிறான் என்பதை இந்த பத்ர் யுத்தம் நமக்கு எடுத்து காட்டுகிறது. உண்மையில இன்னும் அசாசுத்தீன், தீனுடைய அஸ்திவாரம் அவர்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாசிக்கிறாங்க, அல்லாஹ் இன்னைக்கு கொஞ்சம் பேர் இருக்கிறோம், நாங்கள் அலைஞ்சு போட்டால் இன்னைக்கு இதில் தோல்வி அடைஞ்சா இன்னைக்கு திரும்ப அடித்து சொன்ன உன்னை பற்றி சொல்லக்கூடியவங்க இருக்க மாட்டாங்களே அல்லாஹ் என்று அழுகிறான். ஆனால் அந்த சஹாபாக்கள் செய்த அந்த தியாகம் இருக்குதே, அது இஸ்லாத்தினுடைய அசாஸ். முதல் யுத்தம் அது அஸ்திவாரமாக இருக்குது. அதனால் எந்த செயலை யார் முதல் முதலாக முதல் யுத்தம் செய்கிறாங்களோ அதனுடைய நன்மைகள் பின்னால் வரக்கூடியவங்க எல்லாத்துக்கும் கிடைக்கும். அவங்க பின்தங்கி இருந்தால் முடியாது. யாரெல்லாம் எங்களுடைய உயிரை எடுத்துக்கொள்ளும். சஹாபாக்கள் யுத்தங்களுக்கு போகும்போது அப்படி தான் சொன்னாங்க, யாரெல்லாம் இந்த உயிரும் உடலும் உனக்கு சொந்தம், நீ வாங்கிக்கொள்ளுன்னு போனாருன்னு சொன்னால் அந்த ஈமான்ல அவர்கள் முழுமையான பலமுள்ளவர்களாக இருந்தார். அதனால தான் அல்லாஹ் சொன்னான், அந்த சஹாபாக்களுடைய போன்று நீங்கள் ஈமான் கொண்டால் நிச்சயமாக உங்களுக்கு ஹிதாயத்.
லக்கது ததத்தும் என்று அல்லாஹ் சொன்னான். இப்போ அந்த போன்ற ஈமாவை நம்மளும் வளர்ந்து கொள்வதற்கு இந்த பத்ருடைய தினத்திலே அல்லாஹ் தஆலா நம்முடைய கல்பில் முழுமையாக அல்லாஹ்வுக்கு அடுத்த சரண்டர் ஆகக்கூடிய, முழுமையாக நம்முடைய உடல் பொருளும் அல்லாஹ்வுக்கு தான் சொந்தங்கிற அந்த ஈமானை நம்முடைய கல்பில் வளர்த்தி கொள்வதற்கு அல்லாஹ் தஆலா இந்த பத்ருடைய தினத்தை அல்லாஹ் காரணமாக ஆக்குவானாக. நம்மை முழுமையாக அல்லா இடத்துல நம்மை ஒப்படைக்கக்கூடியவர்களாக ஆக்கி அவனுடைய குருபையும் அவனுடைய ரிசாவையும் சஹாபாக்களை ரலியல்லாஹு அன்ஹும் ரது என்று சொன்னான். சஹாபாக்களில் பத்ர் யுத்தத்தில் 14 பேர் ஷஹீதானாங்க. அவங்கள அல்லாஹ் தஆலா சொர்க்கத்தில் ஒரு குருவியுடைய கோலத்தில் ஆக்கி சொர்க்கத்தில் பெரிய பெரிய டூமுக இருக்குல்ல மக்காவிலெல்லாம் பார்க்க, அதில் அப்படியே அப்படி வர வருகிறான். அல்லாஹ் தஆலா அவங்கள கூப்பிட்டு கேட்டானா, உங்களுக்கு இங்கே சொர்க்கத்தை பார்த்தீங்களா? ஆமாம். இப்போ இதனுடைய நன்மை, இது இங்கே இருக்கக்கூடிய இன்பங்களையெல்லாம் பார்த்தீங்களா? ஆமாம். உங்களுக்கு இது வேணுமா, இன்னும் உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு. அப்போ அவங்க சொன்னாங்க, யாரெல்லாம் நீ எல்லாமே இங்கே இருக்குது, இல்லை ஏதாவது உங்களுக்கு இன்னும் ஏதாவது கொடுக்கணும்னு நினைக்கிறேன், ஏதாவது வேணும்டா கேளுங்கன்னு சொல்லுவோம். அப்போ அவங்க சொல்லுவாங்களா, யாரெல்லாம் எங்களுக்கு இப்போ தேவை என்னென்னா, இப்போ நாங்கள் இந்த துன்யாவில் உனக்காக வேண்டி கை வெட்டுப்பட்டு காலை வெட்டுப்பட்டு என்ன யுத்தத்தில் ரெண்டே ரெண்டு அபூஜஹலை வெட்டினவங்க 2 பேர், வேற என்ன இது மாது சின்ன பிள்ளைங்க தான் வெட்டி தள்ளினாங்க. அவங்களோட கையை ஒருத்தர் கேட்டு வெட்டப்பட்டு போச்சு, அது தொங்குது துணியில் அப்படி ஒரு தோலில், அதை கஷ்டமாக இருக்குதுன்னு கால் கடி வச்சு பிச்சு எறிஞ்சிட்டு யுத்தம் செய்தார்கள் அந்த சார். அப்போ அது மாதிரி நாங்கள் மீண்டும் மீண்டும் துன்யாவுக்கு போய் இங்கே இந்த மாதிரி திரும்ப நாங்கள் தியாகம் செய்து கை காலெல்லாம் வெட்டப்பட்டு வரணும், அதுதான் எங்களுடைய ஆசை. ஷஹீதாகணும்னு ஆசைப்படுறோம். அப்போ அல்லாஹ் தஆலா சொன்னா, இல்லை, ஒரு டைம் தான், அது பின்னாடி வாழ்க்கையில் நான் மறுமையில் காபிர்கள் கேட்பாங்க, ரப்பனா அமத்த நசனத்தை நீ வகையை நசனத்தை, எல்லாம் எங்களை 2 தடவை மூத்தாக்குனேன், 2 தடவை ஹயாத்தாக்குனேன், பார்த்துறோம் இப்போ ஒத்துக்கிறோம், திரும்ப எனக்கு ஃபர்ஜினா நாமல் சாலிஹாத்துன்னு சொன்னோம். இல்லை, முடிஞ்சு, 2 தான். வைத்தாரன் குந்தும் அவ்வாத்தன் ஹயாத், மௌத்தா இருந்தீங்க ஹயாத்தாக்கி கொடுத்துக்கணும், தும்மை மீத்துக்கும் தும்ப மௌத்தாக்குவேன், திரும்ப ஹைக்கும், 2 தான், 2 மௌத்து 2 ஹயாத், மூணாவது இல்லைன்ட்டான். இப்போ அவங்க கேட்டாங்க, எல்லாம் திரும்ப அனுப்ப நான் முடியாது, முடிஞ்சு. இப்போ ஏன் அப்படி கேட்டாங்க? இப்போ நமக்கு சாதா ஒரு விரலை விட்டு போட்டால் மின்னு மின்னு வலிக்கு வலி துடிக்கிறோம்.
சஹாபாக்கள் ஷுஹதாக்கள், ஷுஹதாக்களுக்கு அல்லாஹ் தாலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஷுஹதாக்களுடைய ரூஹை அல்லாஹ் எப்படி கைப்பற்றான்னு சொன்னால், எப்படி ஒரு பாலில் ஒரு முடி உறிஞ்சி எடுத்தான், ஒரு மாவுல முடி எடுத்தா எவ்வளோ லேசாக எடுக்குமோ அதுபோல் அவருடைய கைகாலெல்லாம் வெட்டப்பட்டாலும் அதனுடைய துன்பம் இல்லாமல் அவர்கள் இன்பமாக போய் சேருவார்கள். அது அவங்களுக்கு துன்பம் தராது. இப்போ சஹாபாக்கள் அப்படி ஒரு இன்பத்தை வெட்டப்பட்டு துன்பப்பட்டு போட்டு வர்றதை அவங்க பெரிய இன்பமாக கருதுனாங்க. அதனால திரும்ப போகிறேங்கிறாங்க இல்லையா? இது எனக்கு விளங்கலை. நமக்கு மக்காமுக்கு நமக்கு தரீக்கத்தில் சொல்லிக் கொடுக்கக்கூடாது. மக்காமே ஆரம்ப மக்காம் இருக்குது, சாலிஹத், அப்புறம் ஷஹாதத், அப்புறம் சித்திகியத், அப்புறம் நபி. இதெல்லாம் மக்காமுகள். இது அத்தனையுமே அடையலாம். நாம் சுஹதாக்குடைய அந்தஸ்தை அடையலாம், சித்திகினுடைய அடையலாம், நபிமாருடைய அந்தஸ்தை அடையலாம். நபிமாருடைய அந்த பதவியை அடைய முடியாது, மர்த்தபா இல்லை. புரியல? சித்திக் அபூபக்கர் சித்திக் கூட மர்த்தபாவை அடையலாம். அதாவது அவங்க அந்த கிடைத்த அந்த இது மக்காமாத்துகள் தரீக்கத்தில் சொல்லப்படுகிற 4 மக்காம்: சாலிஹத், ஷஹதா, சித்திக், நுபுவத். இந்த 4 மக்காமலையும் நம்ம போகலாம். குறைஞ்சபட்சம் சாலிஹீன்கள், சாலிஹீன்களுடைய மக்காம் என்ன நம்ம படிச்சிருக்கிறோம். இதையாவது நம்ம கற்றுக்கொள்வோம். நாம் போய் ஷோதாக்குடைய அந்தஸ்துக்கு போராட்டி சாலிஹீன்களுடைய தன்மை என்ன? அவாமிர்னா ஹாமிக்க பாவிந்துக்கிறோன்னா முஸ்தபஹாசே பச்சனா. இன்றைக்கி நம்ம எல்லாம் உறுதி கொள்வோம், அல்லாவுடைய ஏவல்கள் எது இருக்கிறதோ அதை நிச்சயமாக நான் எடுத்துக்கணும். அல்லாவால் விளக்கப்பட்டதை நிச்சயமாக நான் தவிர்த்து கொள்வேன். இன்னும் எதெல்லாம் சந்தேகமாக இருக்கிறது, ஹலாலா ஹராமா என்று இருப்பதையும் நான் தவிர்த்து கொண்டு வாழ்வேன். இன்ஷா அல்லாஹ் நம்மை சாலிஹீனுடையவர் உலாய்க்கு அல்லதீன அன்னமல்லா அலைஹிம் மினன் நபியீன வ சித்தீகீன வ ஷுஹதாய் வ சாலிஹீன். இப்போ இதில் நம்ம இந்த மர்த்தபாவில் நம்ம அவங்க மூலம் எல்லாம் ஒன்றுதுன்னு ஒப்படைச்சோம்னா அந்த சாதாக்கு பத்ர் சஹாபாக்களோடு நம்ம சொர்க்கம் போவோம் இல்லைங்களா? ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் தாலா அந்த பத்ர் சஹாபாக்குடைய அந்தஸ்தை மென்மேலும் அல்லாஹ் தாலா உயர்த்துவானாக. அவர்களுடைய பொருட்டினாலே நம்முடைய அந்தஸ்துகளையும் அல்லாஹ் தாலா உயர்த்துவானாக. நம்முடைய அமல்களை அல்லாஹ் கபூல் செய்வானாக. அவருடைய பத்ர் சஹாபாக்குடைய பொருட்டினாலே நம்ம அல்லா இடத்துல தினமும் அல்லா இடத்துல அழுது நம்முடைய துன்யா ஆக்கிரத்துடைய தேவைகளை கேட்கிறோம். அவருடைய பொருட்டினாலே அல்லாஹ் எங்களுக்கு இந்த மதரசா சொந்தமான ஒரு விசாலமான ஒரு இடத்தை அல்லாஹ் பத்ர் சஹாபாக்களுடைய பொருட்டினாலே யா அல்லாஹ் மின் ஐஸ்லா யாத்தஸ், யாருனால் ஒன்று முடியாத ஒன்றும் இல்லை. சின்ன கூட்டத்தை பெரிய வெற்றியை கொடுத்தியா அல்லாஹ். அது போல எங்களுக்கு யா அல்லாஹ், எங்கள் நாங்கள் சின்னவர்கள் ஒன்றுமில்லாதவர்கள், எங்களுக்கு யா அல்லாஹ் உன்னுடைய ஃபஸ்லை கொண்டு யா அல்லாஹ் பத்ரு சஹாபாக்களுடைய பொருட்டினாலே எங்களுக்கு விசாலமான ஒரு மதரசாவை தங்குமிடத்தை ஏற்படுத்தி கொடுப்பாயாக. எங்களுடைய பாவங்களை அனைத்தையும் மன்னிப்பாயாக யா அல்லாஹ். இந்த முடிந்த ரமதானுடைய முழு எல்லா ரமதானுடைய பாக்கியங்களை அடைந்தவர்களாக எங்களை இந்த ரமதான் விட்டு நீக்குவாயாக. எங்களுடைய தேவைகள் எல்லாம் நீ அறிந்தவராயிருக்கிறாய் அல்லாஹ். எங்களுடைய காரியங்களை நீ அறிந்தவராக இருக்கிறாய் அல்லாஹ். எல்லாத்தையும் அல்லாஹ் உன்னிடத்திலே சஹாபாக்கள் எப்படி ஒப்படைத்தோமோ அதுபோல் நாங்களும் ஒப்படைக்கிறோம் அல்லாஹ். அதை எங்களுக்கு இணக்கமானதாக வெற்றிகரமாக ஆக்கி வைப்பாயாக. ஃபவ்வித் அம்ரி இலல்லாஹ் இன்னல்லாஹ பஸீருன் பில் இபாத். ஹஸ்புனல்லாஹு நிஅமல் வக்கீல் நிஅமல் மௌலா வ நிஅமன் நசீர். லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அஸீம். வஸல்லி யா ரப்பி அலா நபி முஹம்மதின் வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹ். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத்.